Hello friends, welcome to JMV Creation's. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிரட் halwa தாங்க. இந்த பிரட் halwa சிம்பிளாக செஞ்சிடலாம். பாய் வீட்டு கல்யாணத்தில் பிரியாணிக்கு வைப்பாங்கள்ல, அதே டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த வீக் சண்டே வந்து நீங்கள் பிரியாணியோடு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து 8 பிரெட் எடுத்திருக்கேன். இது வந்து வீட் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிரெட் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டோடைய சைடு ஓரங்களை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணிவிட்டு நடுவில் சென்டரில் வந்து நம்ம கட் பண்ணி ஒரு 4 பீசஸாக இதை வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்கொயர் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பொரிக்க போகிறோம், அதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த ஷேப்பில் நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சைடில் ஓரம்லாம் கட் பண்ணோம் இல்லையா, அதையுமே வேஸ்ட் பண்ண வேணாம். அதை வந்து நம்ம வந்து பசங்களுக்கு உப்புமா பண்ணி கொடுக்கலாம், இல்லை பிரெட் க்ரம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் வந்து ஆயில் ஹீட் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து மீடியம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து இதில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் ஒரு 4லேருந்து 5 பீஸ் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு இது வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து மொறு மொறுன்னு வந்துடும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நிறைய தேவைப்படாதுங்க நெய், ஏன்னா நம்ம வந்து எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துருக்கோம் ப்ரெட்டு, அதுவே வந்து நல்ல எண்ணெய் வந்து அதில் கொடுக்கும். அதனால் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அது கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, பாதாம், காஞ்ச திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது மூணையும் வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். நம்ம எந்த கப்பில் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு கொதி விடணும், கம்பி பதம்லாம் வர வேண்டாம். அதுலேயே 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வர வரைக்கும் இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் வீட் பிரெட் எடுத்திருக்கனால இந்த அளவுக்கு சுகர் போதும். நீங்கள் வந்து ஸ்வீட் ப்ரெட்லாம் எடுத்திங்கன்னா இதை விட கம்மியாகவே தேவைப்படும். நீங்கள் அது கூட குறைச்சி ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம அடியில் போட்ட ப்ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி வச்சு கொஞ்சமாக கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா ப்ரெட்டுக்குமே வந்து அந்த சர்க்கரை பாகு தண்ணி வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். அந்த ப்ரெட்டில் வந்து நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கிளாஸ் பால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால் ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி வந்துடும் நம்மளுக்கு ப்ரெட்டு. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போது அந்த பால், அந்த சர்க்கரை தண்ணி எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெட்டு ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு அதை நல்லா ஒரு வாட்டி மேஷ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து அதுக்கப்புறம் நெய் சேர்க்கல. நம்ம முந்திரி வறுத்தோம்ல அந்த நெய்லேயே தான் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணனால இதுவே வந்து நல்ல கொஞ்சம் ஆயிலாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதிகமாக சேர்க்கல, சும்மா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தான் சேர்த்தேன். நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் கூட இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இது நம்மளுக்கு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சை இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான அல்வா ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணிக்கெலாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த பிரட் அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம முந்திரி திராட்சை போட்டு ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு சூப்பரான பிரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த சண்டே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம ஷார்ட்ஸில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் போட்டுட்ருக்கேன். அதையுமே வேணும்னா செக் பண்ணுங்கள் என்னுடைய சேனலில். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.